Good evening, welcome to News World. Today news. Yesterday வந்து ஈரான் மேலே இஸ்ரேலில்
این چشا
மிசைல் அனுப்பியிருக்காங்க. அது உங்களுக்கு அந்த நியூக்ளியர் யூனிட்டு கிட்ட போயிட்டு அதில் ஒன்றும் டேமேஜ் ஆகாமல் இஸ்பஹான் அந்த ஒரு இடத்துல டெஹ்ரான் கிட்ட அது ஒன்றும் டேமேஜ் ஒன்றும் ஆகலை, எந்தவித பாதிப்பு இல்லை.
کوه انرژی هسته‌ای
ஒரு மூணு நாலு ட்ரோனு வந்து சேதமாயிடுச்சு.
ساعت پنج و نیم، چهار و نیم صبح شدن انفجار سه تیر اومد.
அதுதான் இப்போ அதனால் வந்து கொஞ்சம் பதற்றமான சூழ்நிலையை நான்
چه خبر نبود. پدافند دفاعی بود، پدافند هوایی. این عزیزان اینجا می‌بینید خود ایشون و
நிலவுது. இன்னும் வந்து அவங்க ஈரான் வந்து இதுக்கு ரிட்டாலியேட் பண்ணுமா என்னன்னு ஒன்றும் தெரியலை. இது இதுக்கு மேலே தான் உங்களுக்கு என்ன நடக்க போகுதுன்றது தெரியும்.
امن امان هیچ خبری نیست.
போக போக தான் தெரியும் இது எந்த அளவுக்கு போகும், எந்த எந்த நிலைமைக்கு போகுன்றதை பற்றி தெரியும்.
حداقل چند متری که ما هستیم، نه جای خورد نه جای.
இன்றைக்கி மார்னிங் பாருங்கள், ஈரான் மார்னிங்கில் எப்படி இருக்குதுன்னா ரொம்ப அமைதியான சூழ்நிலையில் தான் போயிட்டுருக்குது. அங்கே உள்ள மக்கள்லாம் வந்து கொஞ்சம் பதற்றமாக தான் இருக்கிறாங்க. அவங்க முக்கால்வாசி யாரும் வந்து வார் வந்து விரும்பலை. ஏற்கனவே வந்து காசால பக்கத்தில் போர் நடக்கிறதுனால அங்கே உள்ள மக்கள் பட படும் அவல நிலை எப்படி இருக்குது அதை பார்த்ததுனால அவங்க வந்து ரொம்ப வார் தேவை கிடையாதுன்னு சொல்லி தான் இருக்கிறாங்க. பட் எல்லாருமே அக்யூஸே பண்ணுறது எல்லாம் வந்து அவங்க சொல்கிறது எல்லாமே கம்ப்ளைண்ட் கொடுக்குறது எல்லாமே இஸ்ரேல் மேலே தான் தப்பு. ஏன்னா இஸ்ரேல் வந்து சிரியா மேலே தமாஸ் மேலே ஏற்கனவே வந்து இவங்க கான்சுலேட்டு ஈரான் கான்சுலேட்டை அது இது பண்ணி அட்டாக் பண்ணி அதில் நிறைய பேர் இறந்துட்டாங்க. ஸோ அதுக்காக தான் இவங்க ரிட்டாலி பண்ணாங்க. அதனால் பண்ணதுனால இதை இது வந்து இந்த இவங்க பண்ணால் நான் பண்ணுறேன் இது பண்ணுறேன்னு இது கண்டினியூ ஆகிட்டே போகுது. அங்கே உள்ள டிரைவர் என்ன சொல்கிறாரு, இதை இந்த இந்த தப்பு ஃபஸ்ட்டு அவங்க தான் ஸ்டார்ட் பண்ணாங்க, அதுக்கப்புறமேல் தான் நாங்கள் வந்து அதுக்காக தான் நாங்கள் அட்டாக் பண்ணோம், இது எங்கள் மேலே தப்பு கிடையாதுன்னு அவர் சொல்கிறாரு. அப்புறம் அவர் என்ன சொல்கிறாரு, மக்கள் முக்கால்வாசி இங்கே உள்ளவங்க யாரும் போரை வந்து போரில் இறங்குற அளவுக்கு இங்கே போர் புரிகிற அளவுக்கு அவங்க மனநிலை யாரும் யாரும் கிடையாது. எல்லோரும் வந்து நிம்மதியாக வாழணும்னு தான் நினைக்கிறாங்க. இதனால் எவ்வளோ எவ்வளோ பிரச்சனைகள் வரும் என்பது அவர்களுக்கு எங்களுக்கு இங்கே நன்றாக தெரியும். அதனால் போரை வந்து நாங்கள் யாரும் விரும்பலை. இது வேணும், இது வாலண்டரியாக அவங்க தான் வந்து எங்ககிட்ட பிரச்சனை கொடுக்குறாங்க அப்படின்ட்டு அவர் சொல்கிறாரு. இதை மாதிரி அவ ஒரு ரெண்டு மூணு பேரை கேட்கும் போது அவங்களும் அதையே தான் சொல்கிறாங்க. இங்கே ஃப்ரான்ஸில் வந்து ஈரான் என்ன கான்சுலேட்டுக்கு பாதுகாப்பு பலப்படுத்தி இருக்கிறது. க த்ரெட்டு ஏதோ வந்ததுனால காலையிலேருந்து வந்து போலீஸ் மிகவும் பாதுகாப்பு நடவடிக்கை எச்சரிக்கையில் இருக்கிறாங்க.
ஆக்சுவலாக இங்கே ஃப்ரான்ஸ்லேயே மக்கள் வந்து யாரும் வந்து போர் விரும்பலை. ஃப்ரான்ஸ் மட்டும் சொல்லல, வேர்ல்டுலேயே மக்கள் யாரும் போர் விரும்பலை. ஏற்கனவே இங்கே இப்போ ரஷ்யாவுக்கும் உக்ரைனுக்கும் வார் நடந்து வேர்ல்டு எக்கானமி சுத்தமாக ஸ்பாயில் ஆகிடுச்சு. எங்கே பார்த்தாலும் வந்து ரொம்ப இன்ஃப்ளேஷனு. ஸோ இங்கே ஒலிம்பிக் வர்றதுனால இங்கே இன்னும் பாதுகாப்பு பலப்படுத்துகிறாங்க. அதனால் இப்போ இங்கே போகிற போக உங்களுக்கு தெரியும் எப்படி எந்த மாதிரி சுச்சுவேஷன் மாறும்னு சொல்லிட்டு. அநேகமாக போர் வராதுன்னு நம்புவோம். ஸோ இந்தியாவில் பாண்டிச்சேரியில் இன்றைக்கி எலெக்ஷன் நடந்துச்சு. இந்தியாவில் ஃபுல்லாக எலெக்ஷன் பாண்டிச்சேரியில். இதில் ராஜ்பவன் சொல்லிட்டு ஒரு தொகுதியில் இன்றைக்கி மா மார்னிங் நடந்ததில் ஒரு சிறு கலவரம் ஒன்று நடந்திருக்குது. ஸோ ஈவினிங் வரைக்கும் உங்களுக்கு seventy two more than seventy two percent வந்து போலாக இருக்குது பாண்டிச்சேரியில். ஏதோ இந்த ராஜ்பவன் தொகுதியில் உள்ள ஒரு பூத்தில் பழைய மினிஸ்டர் ஒருத்தர் வந்தார், ஒருத்தர் அவர் இறந்துட்டார் இப்போ தான் ரீசெண்டாக. ஹோம் மினிஸ்டர் வந்தார் கண்ணன். அவர் சன்னு வந்து ஏதோ துண்டு போட்டு வந்தது, ஏதோ தகராறாக முடிஞ்சிருக்கிறது. அவர் எந்த என்ன கட்சியில் இருந்தார்னு தெரியல. முன்னாடி பிஜேபியில் இருந்தார், இப்போ எந்த கட்சியில் இருக்காருன்னு தெரில. ஏதோ அவர் அவர் போட்டிருந்த துண்டு வந்து என்ன கலரு அது என்னவோ, அதனால் வந்து ரெண்டு கட்சிக்கும் நடுவில் சண்டை ஆகி, ஸோ அந்த பூத் வந்து எப் ஒன்றும் கலவரம் இல்லாத பூத்துன்றதுனால உங்களுக்கு வந்து ரெண்டு லேடிஸ் மட்டும் தான் போட்டிருக்காங்க. அது ஸோ அந்த லேடிஸ் மேலேயே அந்த போலீஸ் மேலேயே உளுந்து அது மாதிரி அட்டகாசம் நடந்து இந்த மாதிரி இன்றைக்கி ஒரு கலவர பூமியாக நடந்திருக்குது இந்த பூத்து. அது போக போக என்ன நிலைமைக்கு வரும்னு என்று தெரியல. இப்போயே இப்படி இந்த கலவரமாக நடந்தால் எலெக்ஷன் முடிஞ்ச பிறகு எப்படி நடக்குன்னு தெரியல. இதை போலீஸு தான் கட்டுப்படுத்தணும். அங்கே இருக்கிற கவர்னர் தான் இதை வந்து கட்டுப்படுத்தி இப்போ அமைதியான பாண்டிச்சேரியை கொண்டு வரணும்னு அங்கே இருக்கிற மக்கள் விரும்புகிறாங்க. பார்ப்போம் என்ன நடக்குது என்று பார்ப்போம். ஒரு காலத்தில் அமைதியாக இருந்த பூமி அரவிந்தர் இருந்தது. இப்பொழுது கொஞ்சம் கொஞ்சமாக கொஞ்சம் இந்த அமைதி குலைக்க குலையிற மாதிரி கொஞ்சம் நிறையான ஆக்டிவிட்டீஸ் நடந்துக்கிட்டு இருக்கிறத அதை முழுமையாக கட்டுப்படுத்தணும் என்று மக்கள்.